டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இருந்து அபிஷியலாக என்ன அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இருந்து டிஆர்பி வெளியிட்டுள்ள அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட், கலை கல்லூரி உதவி பேராசிரியர் நான்காயிரம் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு. பல்வேறு பிரிவுகளில் இந்த பணியிடமானது நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக நான்காயிரம் காலி பணியிடங்களும் விடுபட்ட காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் முதல் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அடிப்படையில் ஐம்பத்தி ஏழு வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படும் எழுத்து தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு மூலமாக சரியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த தேர்வு ஆகஸ்ட் நான்காம் தேதி நடைபெற உள்ளது. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் T R B dot T N dot G O V dot in என்ற அபிஷியல் இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதேனும் ஒரு இளநிலை பாடப்பிரிவில் பயின்றிருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது முதுநிலை பாடப்பிரிவிலும் ஐம்பத்தைந்து சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐம்பது சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். நெட்ஸ்லெட் தேர்வுல வெற்றி பெற்றவர்களும் அல்லது யூஜிசி வழிகாட்டு நெறிமுறைப்படி பிஹெச்டி பட்டம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம். பல வருடங்களாக எதிர்பார்த்த அறிவிப்பு, இதை சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க.